வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கங்க.
வீராயிமக்கள் படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
படம் என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் போயிட்டு இருக்கு, என்ன சொன்னாங்க ஆடியன்ஸ்?
சார் சூப்பரா இருக்கு சொன்னாங்க. எல்லாமே எமோஷன் கனெக்ட் ஆகுது, நல்லா இருக்கு, சாங் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துச்சு. மதுரையில எங்க எங்க அப்பா ஞாபகப்படுத்துச்சு. நான் என்னைய மாதிரி எங்க வீட்டுல எங்க பையன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. படம் நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப நன்றி இந்த மக்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. படத்தை கொண்டாடுறாங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தது நிறைய வருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இப்போ எதை ஊர்ல எல்லாம் ஃபோன் பண்ணாங்களா? மதுரை, தேனி,
மதுரை, திண்டுக்கல், தேனி, என்ன அங்கிருந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வருது.
தென் மாவட்டங்கள்ல உங்களுக்கு கால்,
தென் மாவட்டங்கள்ல இருந்து அதிகமா ஃபோன் வருது. சென்னையில இருந்து வருது. எங்க ஊர் ஞாபகம் வந்துச்சு, எங்க ஊர் ஞாபகப்படுத்திருக்கீங்க, அதிகமா ஃபோன் பண்றாங்க சார்.
சென்னை மக்களும் உங்களுக்கு கால் பண்றாங்க.
அப்படி இல்ல, எல்லா பக்கமும் கனெக்ட் ஆகுது. அங்கிருந்து அதிகமா ஃபோன் வந்து சென்னையில இருந்து ரொம்ப அதிகமா ஃபோன் பண்றாங்க சார்.
சென்னை மக்கள்
ஆ ரொம்ப நல்லா இருக்கு சார் படம்.
இப்போ எத்தனை தேட்டர் ரிலீஸ் பண்ணீங்க?
ஆனா இன்னைக்கு வந்து மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி தேட்டரு எழுபத்தி அஞ்சு, அதாவது அது எக்ஸ்டெண்ட் போயிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
இன்க்ரீஸ் ஆகுது.
அங்கேயே சைட் போயிட்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அதிகப்படுத்துறாங்க.
அதிகப்படுத்துறாங்க. ஆமா ஆமா அதிகப்படுத்துறாங்க.
சரி, நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ஆடியன்ஸுக்கு?
ஆடியன்ஸுக்கு குடும்பத்தோட வந்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு உணர்வை கண்டிப்பா இது தூண்டி விடும். உங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு சின்ன விஷயத்தை கண்டிப்பா கிளறி விடும். வந்து குடும்பத்தோட வந்து தேட்டர் வந்து படம் பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க. கண்டிப்பா தயவு செஞ்சு வந்து பாருங்க.
நன்றி.
ஆமா,
சரி, ஆ நான் பேசவா? எல்லாருக்கும் வணக்கம். நான் வீராயிமக்களுடைய இயக்குனர் நாகராஜ் கருப்பையா, படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ சுரேஷ் நந்தா. ஸோ நாங்கள் இப்போ ரோகிணி தேட்டரில் இருக்கோம். இங்கே தேட்டர் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. தமிழ்நாட்டில் இருந்து எல்லா இடத்துலையுமே இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ் கிடச்சிட்டு இருக்கு. படம் பார்த்த எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியை கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப நாளுக்கு பிறகு நல்ல ஒரு நல்ல ஃபேமிலி சென்டிமெண்ட் படமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய தேட்டரு ஒவ்வொரு ஸ்க்ரீனில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு எங்களுக்கு. ஸோ ஆடியன்ஸ் இன்னும் நல்லா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா இந்த படம் நிச்சயமாக வந்து ஒரு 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 எல்லா இடத்துக்கும் போய் சேர்ற, எல்லா மக்களுக்கும் கனெக்ட் ஆகிற ஒரு படமாக இருக்கும். ஸோ இப்போ வர ரிப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ எல்லாரும் தேட்டருக்கு வாங்க, இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ரிவ்யூஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு. ஸோ ஆடியன்ஸுடைய இதில் தான் இந்த படம் அடுத்த கட்டத்தை நகர்றதுக்கான விஷயம் இருக்குது. ஸோ நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ஃபேமிலி, அப்பா அம்மா, தம்பி தங்கச்சி, சொந்த பந்தம்னு எல்லாருமே கனெக்ட் ஆகி ஒரு கனெக்ட் ஆகிற ஒரு படம் இது. ஸோ அதனால ஃபேமிலியை கூப்பிட்டு நீங்கள் தேட்டருக்கு வாங்க. ஒரு நல்ல படம், நம்ம நம்ம உறவுகளையும் நம்ம சொந்தங்களையும் நம்ம ஊரையும் ஞாபகப்படுத்துகிற ஒரு படம். ஸோ ஒரு வீ குடும்பத்தில் ஒரு இருக்கிற ஒரு ஃபேமிலி போட்ட மாதிரி இந்த படம் அந்த அந்த இது ஒரு ஃபீல் கிரியேட் பண்ணுதோ அப்படி ஒரு ஃபீல் அந்த படம் உங்களுக்கு கிரியேட் பண்ணும். நிச்சயமா ஒரு உணர்வுபூர்வமான சினிமாவாக இது இருக்கும். நீங்கள் நம்பி வரலாம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
எல்லாத்துக்கும் வணக்கம். சாரி, எல்லாத்துக்கும் வணக்கம். மக்கள் நீங்க கொடுக்குற ஆதரவு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேட்டருக்குலாம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரோகிணி தேட்டர் இருக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, நல்லா இருக்கு, ரொம்ப ஃபீல் குட்டா இருக்கு படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க. இதே மாதிரி ஆதரவை இன்னும் வர ரெண்டு நாள் நீங்க கொடுக்கணும் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இன்னும் அதிகமாகணும். அதுக்கு உங்க சப்போர்ட்டும் ஆதரவும் கண்டிப்பாக வேணும். எல்லா பக்கம் இருந்தும் எனக்கு ஃபோன் கால்ஸ் நிறைய வருது. படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னும் உங்களோட வரவேற்பையும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க ப்ளீஸ். Thank you.